மாலைக்குரல் செய்திகள். கோவை வடக்கு மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகா காரமடை வட்டார வருவாய் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை மற்றும் வருவாய்த்துறை இணைந்து நடத்தும் நுண்ணீர் பாசனம் சிறு குறு விவசாயிகளுக்கான சான்றிதழ்கள் வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியரது முதன்மை திட்டங்களின் வாராந்திர ஆய்வுக்கூட்ட நடவடிக்கையின்படி 2020-21 ஆண்டிற்கான நுண்ணீர் பாசன திட்டத்தில் 60% சாதனை என பதிவு செய்யப்பட்டது. இத்திட்டத்தில் விரைந்து சாதனை அடைந்திடும் பொருட்டு விவசாயிகளுக்கு தேவையான ஆவணங்களான சிட்டா அடங்கல், நில வரைபடம் மற்றும் சிறு குறு விவசாயி சான்றிதழ் போன்றவற்றை உடனடியாக விவசாயிகளுக்கு வழங்கிட அனைத்து வட்டார வருவாய் ஆய்வாளர் அலுவலகங்களில் 13/10/2020 செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்றது. வேளாண்மைத்துறை மற்றும் வருவாய்த்துறை இணைந்து நடத்தும் இந்த சிறப்பு முகாமில் காரமடை, சிக்காரம்பாளையம், பெல்லாதி, காலம்பாளையம், கெம்மாரம்பாளையம், வெள்ளியங்காடு, தோலம்பாளையம், மருதூர் ஆகிய அனைத்து கிராமங்களிலிருந்தும் ஏராளமான விவசாயிகள் முகக்கவசங்கள் அணிந்து சமூக இடைவெளியோடு கலந்து கொண்டு சிட்டா அடங்கல், நில வரைபடம் என பல்வேறு கோரிக்கை மனுக்களை வேளாண்மை உதவி இயக்குநர் பாக்கியலட்சுமி, நில வருவாய் ஆய்வாளர் தெய்வ பாண்டியம்மாள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களிடம் அளித்து உடனடியாக சான்றிதழ் பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமின் பயன்பாட்டினை குறித்து சிறு குறு விவசாயிகளிடம் கேட்டபோது, எங்களுக்கு மிகவும் உதவியாகவும் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் நாங்கள் அங்கும் இங்கும் என அலைந்து விண்ணப்பித்து பெற வேண்டிய சான்றிதழ்களை கோவை மாவட்ட ஆட்சியாளர் ராசாமணி அவர்கள் எங்களுக்கு மிக எளிமையான முறையில் கிடைக்க வழிவகை செய்தமைக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். மாலைக்குரல் செய்திகளுக்காக காரமடையிலிருந்து பத்ரி. தருமபுரியில் பேரிடர் குறைப்பு தினத்தையொட்டி ஆட்சியர் அலுவலகத்தில் தீயணைப்புத்துறை சார்பில் பேரிடர் மீட்பு குறித்த செயல் விளக்க ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அக்டோபர் 13 பேரிடர் குறைப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து இன்று தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பேரிடர் மீட்பு குறைப்பு தினத்தையொட்டி தீயணைப்பு மீட்பு பணித்துறையின் சார்பில் பேரிடர் மீட்பு குறித்த செயல் விளக்க ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சு. மலர்விழி தலைமையில் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் பேரிடர் குறைப்பு குறித்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு மீட்பு பணித்துறை சார்பில் பேரிடர் காலங்களில் மீட்பு பணிக்காக பயன்படுத்தப்படும் உபகரணங்களை பார்வைக்கு வைத்து விபத்துகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்பது குறித்த விழிப்புணர்வு மற்றும் செயல் விளக்க ஒத்திகையினை செய்து காட்டினர். இதில் அடுக்குமாடிகளில் விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்டு அவர்களுக்கு முதலுதவி செய்தல், மேலும் அலுவலகங்களில் எண்ணெய் பசையுள்ள பொருட்களால் ஏற்படும் தீ விபத்துகளை அலுவலக பணியாளர்களே தீ தடுப்பு கருவிகளை கொண்டு தீயை கட்டுப்படுத்துவது மற்றும் பேரிடர் காலங்களில் இடுபாடுகளில் சிக்கி தவிப்பவர்களை இயந்திரங்கள் மூலம் கம்பிகளை அறுத்து மீட்பது, வீடு மற்றும் சாலைகளில் விழும் ராட்சத மரங்களை அப்புறப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு வகையான மீட்புப் பணிகள் குறித்த செயல் விளக்கத்தினை பொதுமக்களுக்கு தீயணைப்புத் துறையினர் செய்து காட்டினர். முன்னதாக பேரிடர் குறித்தும் செயல் விளக்கங்கள் குறித்த கையேட்டினையும் மாவட்ட ஆட்சியர் சு. மலர்விழி பொதுமக்கள் மற்றும் அலுவலர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தருமபுரி செய்தியாளர் மு. பெரியசாமி.
ஒசூரில் குடும்ப தகராறில் மனைவி கத்தியால் வெட்டி படுகொலை, கணவன் காவல் நிலையத்தில் சரண், போலீசார் விசாரணை. ஓசூர் லட்சுமி நாராயண நகரில் குடும்ப தகராறில் மனைவியை வெட்டி படுகொலை செய்த கணவன் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த கொலை சம்பவம் குறித்து ஒசூர் அட்கோ போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓசூர் லட்சுமி நாராயண நகரில் வசித்து வருபவர் மணிகண்டன், வயது 30. இவரது மனைவி சிந்துஜா, 27. இவர்களுக்கு யோஷிகா என்ற 3 வயது குழந்தை உள்ளது. மணிகண்டனுக்கும் அவரது மனைவி சிந்துஜாவிற்கும் கடந்த சில மாதங்களாகவே குடும்ப தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதன் உச்சக்கட்டத்தில் இன்று காலை இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த மணிகண்டன் அவரது மனைவி சிந்துஜாவை கத்தியால் கழுத்தில் வெட்டி கொலை செய்துள்ளார். படுகாயமடைந்த அவர் ரத்த வெள்ளத்தில் படுக்கையிலே பரிதாபமாக உயிரிழந்தார். மனைவி உயிரிழந்ததை அடுத்து மணிகண்டன் உடனடியாக அட்கோ காவல் நிலையத்திற்கு சென்று தன்னுடைய மனைவியை கொலை செய்து விட்டேன் என கூறி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து அட்கோ போலீசார் மற்றும் ஒசூர் டிஎஸ்பி முரளி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் கொலை செய்யப்பட்ட சிந்துஜாவின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை குறித்து அட்கோ போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். சேலம் ஆத்தூர் நெடுஞ்சாலை அயோத்தியாபட்டணம் மாசிநாயக்கன்பட்டியில் முன்னால் சென்ற மினிலாரி மீது வேன் மோதியதில் மினிலாரி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அப்போது அவ்வழியாக வந்த அதிமுக கழக மகளிர் அணி இணைச் செயலாளரும் தமிழக சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு மருத்துவர் வே. சரோஜா அப்பகுதியில் உள்ளவர்களிடம் விபத்து பற்றி விசாரணை செய்ததோடு யாருக்கும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதா என்று கேட்டறிந்தார். மேலும் வாகன ஓட்டுநர்களிடம் விதிமுறைகளை பின்பற்றி மெதுவாக செல்லுமாறு அறிவுரை கூறினார்.
இது வந்து எதிர்பாராத நடந்ததுதான். இதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னாக்கா, உயிர் சேதம் ஒன்றும் இல்லை, வண்டி ஒன்றும் இதுவாக இல்லை. சரி, அதை வந்து இப்போ என்ன அந்த உயிர் சேதம் ஒன்றும் இல்லை.
வருகின்ற ஜனவரி மாதம் தைப்பொங்கலுக்கு தமிழக அரசு பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகளில் அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, கரும்பு வழங்குவது போன்று பொங்கலிட பயன்படுத்தும் பாரம்பரிய பொருளான மண்பானை மற்றும் மண் அடுப்பு பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட மண்பாண்ட தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அரங்கேத்தி, மாவட்ட செயலாளர் வேலு, பொருளாளர் செல்வராஜ், வழக்கறிஞர் அன்பரசன் ஆகியோர் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இவர்கள் அளித்துள்ள கோரிக்கை மனுவில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 20,000 மண்பாண்ட தொழிலாளர்கள் வசித்து வருகின்றோம். களிமண்ணை மூலதனமாக வைத்து தொழில் செய்து வருகிறோம். அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு கஷ்ட ஜீவனம் செய்து வருகின்றோம். நோயின்றி வாழ மண்பானை சமையல் பிரபலமாகி வருகிறது. மண்பானையின் நன்மைகளை புரிந்து அனைவரும் மண்பானையை விரும்பி வாங்க முன்வர வேண்டும். மண்பாண்ட தொழில் அழிந்து வருவதால் எங்கள் எதிர்கால சந்ததியினர் மண்பாண்ட தொழிலில் ஈடுபடாமல் உள்ளனர். இதனால் எங்கள் குல சமுதாய மக்களுக்கு மண்பாண்ட தொழில் அழிந்து விடுமோ என்ற அச்சம் நிலவுகிறது.
மண்பாண்ட தொழில் அழியாமல் இருப்பதற்கு மற்ற மாவட்டங்களில் உள்ளது போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொழில் பழகுவதற்கு நவீன தொழிற்பயிற்சி கூடம் கதர் கிராம தொழில் வாரியம் மூலம் அமைத்து எங்கள் குல மக்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றி படித்த இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி கொடுத்து மண்பாண்ட தொழிலை காக்க அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கை மனுவில் கூறியுள்ளனர். கோரிக்கை மனு அளித்தது தொடர்பாக மண்பாண்ட தொழிலாளர் சங்கத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் அரங்கேத்தி அளித்துள்ள பேட்டியில், மண்பாண்ட தொழிலாளர்கள் தொழில் நலிந்து விடாமல் இருக்கவும் மண்பாண்டம் பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும் எனவும் வருகின்ற ஜனவரி மாதம் பொங்கல் தினத்தன்று பொங்கல் வைக்க அரசு பொதுமக்களுக்கு வழங்கும் அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, கரும்பு போன்ற பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் பொங்கல் பொருளோடு ஒரு மண்பானையையும் மண் அடுப்பும் வழங்க வேண்டும். இதேபோல் மண்பாண்ட தொழில் நலிந்து விடாமல் இருப்பதற்காக மற்ற மாவட்டங்களில் உள்ளது போல் புதிய மாவட்டமான கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு நவீன மண்பாண்ட தொழிற்பயிற்சி கூடம் அமைத்து தர அரசு முன்வர வேண்டும் என தனது பேட்டியில் கேட்டுக்கொண்டார். கள்ளக்குறிச்சி செய்தியாளர் செல்வராஜ்.
வாழ்வாதாரம் உயரும். மேலும் பிற மாவட்டங்களில் உள்ள போல மேம்படுத்தப்பட்ட நவீன தொழிற்பயிற்சி கூடங்கள், மண்பாண்ட நவீன தொழிற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தர வேண்டும். புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இந்த தொழிற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தரப்பட்டு நவீன முறையில் மண்பாண்டங்கள் தயார் செய்து இந்த மண்பாண்ட தொழில் வாழ்வாதாரம் உயரும். இது எங்களுடைய கோரிக்கையாக தமிழக அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய கோரிக்கையாக வைத்துள்ளோம். இதே மனு சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடமும் இன்று மனு அளித்துள்ளோம்.
Show me what you got, 'cause the floor is getting hot. I wanna see the way you move. It's time to get it on, gonna party all night long. This is what we do. La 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 la, I'm all about fun. Show me what you